சாதாரணமாக எல்லா அம்மன் ஆலயங்களிலும் அம்மன் அமர்ந்த கோலத்திலோ அல்லது நிமிர்ந்து நின்ற கோலத்திலோ பார்த்திருப்போம். ஆனால் மாசாணி அம்மன் மட்டும் பதினேழு அடி நீளத்தில் படுத்து கிடப்பார். இந்த அம்மனுக்கு மயான அம்மன் என்றும் ஒரு பெயர் உண்டு. பதினேழு அடி நீளத்தில் நெற்றியில் பெரிய பொட்டுடன் படுத்து கிடக்கும் இந்த அம்மனின் அழகே தனி. இந்த கோவிலோட தல வரலாறு என்ன, கோவிலோட சிறப்பு என்ன, மக்கள் என்ன மாதிரியான வேண்டுதல்கள் நேர்த்தி கடன்கள் எல்லாம் வைக்கிறாங்க, இந்த கோவில் எந்த இடத்தில் அமைந்திருக்கிறது, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அனைவருக்கும் வணக்கம். உங்களுடன் பேசிக்கொண்டிருப்பவர் நளினி. கோவில் அமைவிடம். இந்த கோவில் கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியிலிருந்து தென்மேற்கு திசையில் இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த அம்மன் மாசாணி தேவி என்று வட இந்தியர்களால் அழைக்கப்படுகிறார். ஆனைமலை குன்றின் அடிவாரத்தில் ஆழியாறு சங்கமிக்கும் இடத்தில் இக்கோயில் உள்ளதால் இது ஆனைமலை மாசாணி அம்மன் கோவில் எனவும் அழைக்கப்படுகிறது. கோவிலின் அமைப்பு. இக்கோயிலின் ராஜகோபுரம் வடக்கு நோக்கி உள்ளது. கோயிலுக்கு நான்கு வாயில்கள் உள்ளன. கருவறையின் கிழக்கு பக்கத்தில் அம்மன் சுயம்புவாக உள்ளார். பேச்சியம்மனுக்கு தனி சன்னதி உள்ளது. கோயிலின் காவல் தெய்வமாக கும்பமுனீஸ்வரர் உள்ளார். கோயில் வளாகத்தில் துர்க்கை, மகிஷாசுர மர்தினி, சப்த மாதாக்கள், விநாயகர், கருப்பராயர், புவனேஸ்வரி, பைரவர் ஆகியோர் உள்ளனர். மூலவர். இக்கோயிலின் பிரதான தெய்வமாக மாசாணி அம்மன் சன்னதி உள்ளது. இங்குள்ள மாசாணி அம்மன் சிலை படுத்த வாக்கில் உள்ளது. அம்மனின் தலை முதல் பாதம் வரை பதினைந்து முதல் பதினேழு அடி நீளம் இருக்கலாம் என்கிறார்கள். இக்கோயிலில் உள்ள முக்கியமான பிற சன்னதிகள் நீதிக்கல் மற்றும் மகா முனியப்பன் போன்றவை ஆகும். மாசாணி அம்மனை சுற்றி வலம் வந்தால் தீராத வியாதிகளும் தீரும் என்கிற நம்பிக்கை மக்களிடம் காணப்படுகிறது. தெற்கே தலை வைத்து படுத்திருக்கும் அவருடைய திருக்கரங்களில் திரிசூலம், உடுக்கை, கபாலம், சர்ப்பம் ஆகியவை காணப்படுகின்றன. தலையில் ஜுவாலா மகுடத்துடன் மேலே நோக்கியபடி காணப்படுகிறார். ஓர் இரவு பொழுது. அடர்ந்த காடுகளுக்கு நடுவே அழகிய மலை கிராமம். தன் குடிசையில் உறங்கிக் கொண்டிருக்கும் ஒரு முதிய பெண்மணிக்கு ஒரு கோரமான கனவு. அந்த கனவில் ஒரு நிறைமாத கர்ப்பிணியை யாரோ ஒரு கரிய உருவம் துரத்தி செல்கிறது. அந்த பெண் பயந்து ஓடுகிறாள். அந்த உருவம் அவளை பிடிக்க நெருங்குகிறது. அவள் வழுக்கி கீழே விழுகிறாள். உடனே கனவு கலைந்துவிட்டது. அந்த பெண் காணும் கனவுகள் அனைத்தும் பலிக்குமாம்.
அப்படி இருக்கும் பொழுது இப்படி ஒரு கோரமான கனவு கண்டவுடன் பயமும் பதட்டமும் அவளை தொற்றிக்கொண்டது. அவள் மெதுவாக எழுந்து அமர்கிறாள். அந்த நேரம் திடீரென ஏதோ சத்தம் கேட்பது போல் உணர்கிறாள். ஆம், யாரோ அவள் வீட்டின் கதவை தட்டுகிறார்கள். அந்த பெண்மணி சற்று தயக்கத்துடன் எழுந்து வந்து யார் என்று கேட்கிறாள். அவசர உதவி வேண்டும் என்று எதிர்முனையிலிருந்து பதில் வருகிறது. உடனே அவள் கதவை திறக்கிறாள். அப்பொழுது அங்கே ஒரு போர் வீரனை போன்ற தோற்றத்துடன் ஒரு மனிதன் பதட்டத்துடன் நிற்கிறான். அவன், நீங்கள் மருத்துவச்சிதானே, ஒரு அவசர உதவி வேண்டும், என்னுடன் வாருங்களேன் என்று அழைக்கிறான். அதற்கு, இந்த நேரத்தில் யாருப்பா நீ, எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்கிறாள். செல்லும் வழியில் அனைத்து விபரமும் சொல்கிறேன், என்னுடன் தயவு செய்து சீக்கிரம் வாருங்கள் என்று அவசரப்படுத்துகிறான். அந்த பெண்மணி மருத்துவ சாதனங்களையும் உபகரணங்களையும் எடுத்துக்கொண்டு அந்த ஊர் தலையாரி இன்னும் சில முக்கியஸ்தர்களை அழைத்து கொண்டு அனைவரும் அவசரமாக இருள் சூழ்ந்த காட்டிற்குள் செல்கின்றனர். என் பெயர் மகிழன். என் மனைவிக்கு பிரசவ வலி வந்துவிட்டது. உங்கள் உதவி தேவைப்படுகிறது என்றான். உண்மையாகவா சொல்கிறாய்? சில காலங்களாக இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு குழந்தை பேறு கிடைப்பதில்லை. அப்படியே கிடைத்தாலும் அந்த குழந்தை உயிருடன் பிறப்பதில்லை. பிறப்பதற்கு முன்பே இங்குள்ள ஒரு அரக்கன் அதை கொன்றுவிடுகிறான். கருவுற்ற பெண்கள் தனியாக இருக்கும்போது அல்லது தனியாக வெளியில் செல்லும்போது அந்த அரக்கன் மிளகாயை அரைத்து அந்த பெண்ணின் வயிற்றில் தடவி விடுகிறான் அல்லது மிளகாயை அந்த பெண்ணின் மீது தூவி விடுகிறான். இதனால் அந்த கரு அழிந்து விடுகிறது. பிறகு அந்த குழந்தையை அவன் தின்று விடுகிறான். இதனால் இங்கே உள்ள கிராமத்து மக்கள் அனைவரும் ஒன்று கூடி இனிமேல் இங்கு உள்ள யாரும் குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டாம் என்று முடிவு செய்துள்ளோம். அதையும் மீறி கருவுற்றால் பக்கத்து நாட்டிற்கு சென்று விடுவார்கள் என்று அந்த பெண்மணி கூறினாள். இதை கேட்டவுடன் அவன் மேலும் பதட்டமடைந்து விட்டான். தன் மனைவி சயனியை காட்டில் தனியாக விட்டு வந்தது எவ்வளவு பெரிய தவறு என்று உணர்ந்தான். நீ யாரப்பா, உன் மனைவி எங்கே என்று அந்த பெண்மணி கேட்க மகிழன் அவனுடைய கதையை கூற ஆரம்பிக்கிறான். ஆனைமலையை நன்னன் என்ற ஒரு மன்னன் ஆண்டு வந்தான். ஒரு நாள் ஒரு முனிவர் மிகவும் சக்தி வாய்ந்த சுவையுடைய ஒரு மாங்கனியை கொண்டு வந்து மன்னனிடம் கொடுத்து, தாங்கள் இக்கனியை உண்ண வேண்டும், இது மிகவும் சக்தியும் சுவையும் வாய்ந்தது என்றார். அதை உண்டுவிட்டு அதனுடைய கொட்டையை தாங்கள் ஆற்றில் எறிந்துவிட வேண்டும் என்று கூறினார்.
மன்னனும் அவ்வாறே செய்வதாக வாக்களித்தார். மன்னன் அந்த மாங்கனியை உண்டு அதன் சுவையால் கவரப்பட்டு ஈர்க்கப்பட்டு முனிவர் கூறியபடி செய்யாமல் அந்த கொட்டையை தன்னுடைய அரண்மனையில் நட்டு வைத்து வளர்க்க ஆரம்பித்தார். அதை மிகவும் கவனமாக போற்றி பேணி பாதுகாத்து வளர்த்து வந்தார். நாளடைவில் அது வளர்ந்து விருட்சமாகியது. ஆனால் அதிசயம் என்னவென்றால், அவ்வாறு வளர்ந்து பெரிய மரமாக ஆன அந்த மரத்தில் ஒரு பிஞ்சோ கனியோ ஒன்று கூட விடவில்லை. நாளடைவில் அதிலிருந்து பூக்கள் மட்டும் தோன்றி உதிர்ந்தன. மன்னன் காத்து காத்து ஏமாந்து அதிசயத்து பின் இறுதியாக கனி கொடுத்த அந்த முனிவரை எங்கிருந்தாலும் தேடி கண்டுபிடித்து அழைத்து வருமாறு வேண்டுகோள் விடுத்தான். அவரை தேடி அழைத்து வந்தவுடன் முனிவரும், மன்னா, நான் தங்களுக்கு கொடுத்த கனி மரத்திலிருந்து பறிக்கப்பட்ட கனி அல்ல. பல வருடம் தவம் செய்து என்னுடைய குருநாதர் எனக்கு விரும்பி கொடுத்த கனி. அதை நான் உண்பதைக் காட்டிலும் நாடாளும் மன்னனாகிய நீ சுவைப்பதுதான் சாலச் சிறந்தது என்றுதான் நான் உன்னிடம் கொடுத்தேன். நான் கூறியதற்கு மாறாக நீ கொட்டையை ஆற்றில் வீசாமல் நட்டு வைத்ததால் வீண் வம்பை விலைக்கு வாங்கி கொண்டாய். மேலும் அந்த கனி ஒரு முறைதான் காய்க்கும், ஒரு பழம்தான் காய்க்கும், மீண்டும் அது காய்க்காது. இதுவே அதன் தாத்பரியம் என்று கூறினார். அப்படியானால் இந்த மரத்தில் விளையும் கனியை யார் உண்ண வருவார்கள் என்று துறவியிடம் மன்னர் கேட்டார். அதற்கு துறவி, ஒரு பெண்தான் இந்த கனியை உண்பாள். அவள் அஷ்டமாசித்திகளை உடையவள். அவள் ஒரு தெய்வ பிறவி. மேலும் அவள் மானிட பிறவியே அல்ல, சகல சக்திகளும் வாய்ந்தவள். ஆதலால் நீ இந்த மரத்தினுடைய கனி தனக்கு கிடைக்கவில்லையே என்று மரத்தை அறுத்து விடாதே, வெட்டி விடாதே. சகல சக்தியும் வாய்ந்த ஒரு அம்மன் பெண்ணாக வந்து இந்த மரத்தின் கனியை உண்பாள். அதுவரை காத்திரு என்று கூறி அவர் விடைபெற்று சென்று விட்டார். இம்முறையும் மன்னன் முனிவரின் பேச்சை கேட்க மறுத்துவிட்டான். அவர் சென்றவுடன் இந்த கனியை தானே சுவைக்க வேண்டும் என்ற ஆவல் கொண்டான். மேலும் அதில் விளையப் போகும் ஒரே ஒரு கனி, அதை யாரும் உண்டுவிடாமல் இருக்க அந்த மரத்திற்கு பயங்கர காவல் வைத்தான். சதா சர்வகாலமும் இருபத்தி நான்கு மணி நேரமும் காவலை நீட்டித்து கொண்டே இருந்தான். மேலும் இந்த கனியை சாப்பிடுபவர்களுக்கு மரண தண்டனை வழங்கப்படும் எனவும் அறிவித்தான். மன்னனின் படைத்தளபதியின் பெயர் கோசர். கோசர்க்கு சயனி என்ற ஒரு பெண் இருந்தாள். சயனி மிகுந்த அழகுடையவள். எனவே தனது மகளுக்கு வீரமான ஒருவரை திருமணம் செய்ய திட்டமிட்டார். மகிழன் என்பவரை தனது மகளுக்கு மணமகனாக தேர்வு செய்தார். மகிழனுக்கும் சயனிக்கும் திருமணம் நடந்தது. இருவரின் வாழ்க்கையும் சிறப்பாக சென்றது. திருமணம் முடிந்து முதல் மாதத்திலேயே சயனி கர்ப்பமானாள்.
கோசர் தனது மகளின் வளைகாப்பு வைபவத்தை வெகு விமரிசையாக நடத்தினார். பின் எட்டாவது மாதத்தில் தனது மகளை தன் வீட்டுக்கு அழைத்துச் செல்ல விரும்பினார். ஆனால் மகிழனுக்கு தன் மனைவியை பிரிய மனமில்லை. அதை அறிந்து கொண்ட கோசர் குழந்தை பிறந்த சில மாதங்களில் சயனியை திரும்ப அனுப்பி வைப்பதாக மகிழனுக்கு வாக்களித்தார். பிறகு சயனியை பிரசவத்திற்காக தன் வீட்டிற்கு அழைத்து வந்துவிட்டார். சயனிக்கு தன் சிறு வயதிலிருந்தே மாம்பழம் மீது அதிக ஆசை. எனவே கோசர் விதவிதமான மாம்பழங்களை வாங்கி கொடுத்தார். ஒரு நாள் சயனியின் தோழிகள் சயனியை சந்திக்க அவளது வீட்டிற்கு வந்தனர். தோழிகளை பார்த்த சயனிக்கு சிறு வயதில் ஏரியில் குளித்த ஞாபகம் வந்தது. எனவே தோழிகளிடம் ஏரியில் குளிக்க தனக்கு ஆசை என கூறினாள். பெண்ணின் ஆசையை அறிந்த கோசர் பத்திரமாக சென்று வரும்படி சயனி மற்றும் தோழிகளிடம் கூறினார். அப்படி ஏரிக்கரைக்கு சென்று குளித்து கொண்டிருக்கையில் சயனி எங்கு குளித்து கொண்டிருந்தாலோ அந்த ஆற்றின் அருகில்தான் அந்த மாமரம் இருந்தது. இவள் குளித்து கொண்டிருந்த வேளையில் மாமரத்தில் இருந்த மாம்பழம் தானாக விழுந்து இவளை நோக்கி தண்ணீரில் மிதந்து வந்தது. அரசனின் அறிவிப்பு பற்றி அறியாத சயனி பொன்னிறமாக இருந்த அந்த கனியின் அழகில் மயங்கி அதை எடுத்து சுவைத்து விட்டாள். மாங்கனியை பின்தொடர்ந்து வந்த காவலாளிகள் சயனி அந்த மாம்பழத்தை சுவைப்பதை பார்த்தனர். உடனே இந்த செய்தியை அரசனுக்கு தெரிவித்தனர். அரசன் உடனே சயனியை அழைத்து வரச் செய்து சயனிக்கு மரண தண்டனை வழங்கினான். சயனியோ மன்னனிடம், மன்னா, நான் அந்த மாம்பழத்தை மரத்திலிருந்து பறித்து சாப்பிடவில்லை. தண்ணீரில் தானாகவே மிதந்து வந்தது. அறியாமல் சாப்பிட்டு விட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்று மன்றாடினாள். ஆனால் மன்னன் செவிசாய்க்கவில்லை. இதை அறிந்த சயனியின் கணவனான மகிழன் தனது மனைவியை விடுவிக்குமாறு மன்னனிடம் வேண்டினான். மகிழன் எடைக்கு எடை தங்கமும் பல யானைகளையும் தருவதாக கூறினான். ஆனால் அதை ஏற்காத மன்னன் சயனியை சிறைப்படுத்தினான். இதனால் கோபம் கொண்ட மகிழன் தன் நாட்டிற்கு சென்று நடந்த விபரங்களை அரசனிடம் கூறி அவரின் உதவியுடன் படைகளை திரட்டிச் சென்று நன்னனுடன் போர் புரிந்தான். அந்த பலத்த போருக்கு பின் மன்னனை வீழ்த்தி சயனியை மீட்டான். ஆனால் இரண்டு பக்கமும் இருந்த படை வீழ்ந்தது. நன்னனூர் நாடே முற்றிலுமாக அழிந்தது. பிறகு மகிழன் தன் மனைவியை அழைத்து கொண்டு தன் நாட்டிற்கு அடர்ந்த காட்டு வழியாக சென்றான். இருள் சூழ்ந்துவிட்டது. நிறைமாத கர்ப்பிணியான சயனி மிகவும் சிரமப்பட்டு நடந்து வந்தாள். அப்பொழுது பாதி வழியிலேயே அவளுக்கு பிரசவ வலி வந்துவிட்டது. இருப்பினும் சயனி சமாளித்து நடந்து வந்தாள். ஆனால் ஒரு கட்டத்தில் வலி அதிகரிக்கவே மகிழனிடம், எனக்கு வலி அதிகமாகிவிட்டது, பக்கத்தில் யாராவது உதவிக்கு இருக்கிறார்களா என்று பார்த்து வரச் சொன்னாள். மனைவி படும் துயரத்தை தாங்க முடியாத கணவன் வலி மிகுந்த நேரத்தில் அவளை சற்று ஆசுவாசப்படுத்திவிட்டு மருத்துவச்சியை அழைத்து வர கிளம்பினான். ஆனால் அதே சமயம் மனைவியை தனியாக விட்டு செல்வதற்கும் அவனுக்கு பயம். இவன் தனியாக சென்று மருத்துவச்சியை அழைத்து வருவதென்றால் மனைவியை தனியாக விட முடியாது. அடர்ந்த காடு, வனவிலங்குகள் அதிகம். அருகில் மனிதர்கள் யாரும் இல்லையே, என்ன செய்வது என்று தவித்து கொண்டிருந்தான். அதை புரிந்து கொண்ட சயனி மெதுமெதுவாக நடந்து மகிழனுடன் பயணித்தாள். ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேல் அவளால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை. சற்று தூரத்தில் பார்த்தால் விளக்கு ஒளி தெரிந்தது. அச்சமயம் கணவனிடம், என்னால் இனி ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. தாங்கள் சென்று அந்த விளக்கு வெளிச்சத்தில் மனிதர்கள் இருப்பார்கள், அங்கு மருத்துவச்சியும் இருப்பார்கள். தயவு செய்து அழைத்து வாருங்கள். நான் எங்கும் போக மாட்டேன், இங்கேயே அமர்ந்திருக்கிறேன் என்று உறுதிபட கூறினாள். மகிழன் வேறு வழியின்றி அவளை அங்கு அமர வைத்துவிட்டு விளக்கு வெளிச்சத்தை நோக்கி செல்லலானான். மருத்துவச்சியை தேடி மலை கிராமத்திற்கு சென்றான் என்று மகிழன் தான் வந்த கதையை மருத்துவச்சியிடம் கூறினான். இதை கேட்ட மருத்துவச்சி, என்னப்பா சொல்ற, யாராவது இந்த காட்டில் கர்ப்பிணி மனைவியை தனியாக விட்டுவிட்டு வருவார்களா என்று கேட்டாள். அனைவரும் மிகவும் வேகமாக நடந்து சென்றனர். ஒரு வழியாக சயனியை அமர வைத்திருந்த இடத்தை அடைந்தனர். அங்கு வந்து பார்த்தபொழுது சயனியை காணவில்லை. இது என்ன இறைவா சோதனை என்று மனவேதனையுடன் அனைவரும் வருந்தி கொண்டிருந்தார்கள். இன்னும் சிறிது தூரம் சென்று பார்த்தபொழுது அங்கே அவர்கள் கண்ட காட்சி மயிர் கூச்செறிய வைத்தது, இரத்தத்தை உறைய வைத்தது. ஒரு பெரிய கருத்த உருவம் ஒன்று சயனியை துரத்தி கொண்டு சென்றது. அதை பின்தொடர்ந்து ஓடினான் மகிழன். ஆனால் ஒரு இடத்தில் மூர்ச்சையாகி கீழே விழுந்துவிட்டான். மிளகாய் நெடி வீசிய ஓர் இடத்தில் சயனி தடுக்கி விழுந்தாள். ஒரு பெரிய கருத்த உருவம் ஒன்று இவளை நோக்கி கையை நீட்டிக்கொண்டு வந்தது. அது கண்டு அவள் பயந்து எழ முடியாமல் எழுந்து ஓட ஆரம்பித்தாள். ஆனால் ஒரு அளவுக்கு மேல் ஓட முடியாமல் என்னை விட்டுவிடு, விட்டுவிடு என்று அந்த கரிய உருவத்திடம் கெஞ்சினாள். ஆனால் அந்த கோர உருவம் விடாமல் அவளை துரத்தியது. அந்த நேரம் அவள் அங்கிருந்த மாட்டுச்சாணியில் கால் வைத்து வழுக்கி விழுந்தாள். அதே நேரம் அந்த உருவம் மிளகாயை அவள் மீது தூவ அவள் உடலிலிருந்து உயிர் பிரிந்து வானளாவி ஒரு பயங்கர ஜோதி ரூபமாய் கோடி சூரிய பிரகாசமாக தோன்றி நீண்ட உருவமாய் திறந்த வாயுடனும் கைகளில் வேலுடனும் ஆயுதங்களுடனும் அந்த கரிய கொடிய உருவத்தை நோக்கி வந்து அவனுடைய மார்பை பிளந்து அந்த பெண்ணின் காலடியில் போட்டாள்.
மூர்ச்சையடைந்த மகிழன் எழுந்து பார்த்தபோது அவனது மனைவி சயனியும் புதிதாக பிறந்த குழந்தையும் இறந்து கிடந்தார்கள். அதைக் கண்டு கதறினான் மகிழன். அப்பொழுது மருத்துவச்சி, நான் கண்ட கனவு பலித்துவிட்டதே, என் கனவு நிஜமாகிவிட்டதே என்று கதறினாள். அவள் சாதாரண பெண் அல்ல, வானில் தேவலோகத்திலிருந்து மண்ணில் உதித்த பெண் அவள். அவள் பக்தர்களை மனிதர்களை ரட்சிக்க வேண்டி உருவான தெய்வாம்சம் பொருந்திய பெண்ணவள் என்று கூறினாள். மாட்டுச் சாணத்தில் கால் வைத்து வழுக்கி விழுந்து இறந்ததனால் மாசாணி என்று பெயர் பெற்றாய் என்று வணங்கினாள். இவள் மானிட பிறவி அல்ல, தெய்வ பிறவி. இந்த அரக்கனை அழிக்க வேண்டி உருவானவள் என்பதனாலும் இந்த தெய்வாம்சம் பொருந்திய இந்த அம்மனுக்கு ஒரு நடுகல் நட்டு கோயில் கட்டி பூஜித்து வழிபாடு செய்ய வேண்டும் என்றும், மாட்டு சாணத்தில் கால் வைத்து விழுந்ததால் மாசாணி என்றும் இன்று முதல் அவளுக்கு பெயரும் விளங்கும் என்று அங்கிருந்த மக்கள் கூறினார்கள். அதுவே மாசாணி அம்மன் என்ற பெயர் வரலாயிற்று. மயானத்தில் சயனி சயனம் கொண்டதால் மயான சயனி என்பது மாசாணி ஆனது என்றும், மன்னனின் மாங்கனியை சாப்பிட்டதன் விளைவால் மாங்கனி அம்மன் மாசாணி அம்மன் ஆனது என்றும் கூறுவர். இந்த அம்மனை தொழுபவர்களுக்கு பில்லி, சூனியம், மாதவிடாய் கோளாறுகள் நீங்கும் என்றும், பேய் பிசாசு முதலியன பிடித்திருப்பவர்கள் ஒருமுறை மாசாணியம்மன் கோயில் சென்று வணங்கிவிட்டு வந்தால் அத்தனை பீடைகளும் நோய்களும் துன்பங்களும் நீங்கும் என்றும் masani amman varalaru கூறுகிறது. மேலும் பொன், பொருள், நகை போன்றவற்றை திருடிச் சென்றோ இல்லை பணம் வாங்கிக் கொண்டு இல்லை என்று கூறுபவர்களுக்கோ பழி தீர்க்க அங்கு மிளகாய் அரைத்து வைக்கும் நிகழ்ச்சியும் உண்டு. அங்கு உள்ள ஆட்டுக்கல்லில் மிளகாயை அரைத்து நீதிக்கல்லில் தடவிவிட்டு மூன்று மாதம் வரை காத்திருந்தால் எடுத்தவர்கள் பணத்தை திருப்பி கொண்டு வந்து கொடுத்து விடுவார்கள். இல்லை துரோகம் செய்தவர்கள் வந்து மன்னிப்பு கேட்டு விடுவார்கள். அவ்வாறு கேட்கவில்லை என்றால் அவர்கள் உடல் மிளகாய் தேய்த்தது போல் எரியும் என்ற நம்பிக்கையும் உள்ளது. அவ்வாறே கோரிக்கை நிறைவேறியவுடன் அம்மனுக்கு மீண்டும் பால், இளநீர் போன்றவற்றை அபிஷேகம் செய்து அம்மனை குளிர்ச்சியடைய செய்ய வேண்டும். இந்த வீடியோ பார்க்கும் அனைவருக்கும் மாசாணி அம்மனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்து இந்த சேனலுக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள். இது போன்ற நமது தெய்வங்களின் வரலாற்று பதிவுகளை பார்க்க விரும்பினால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.